ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் சனிபெயர்ச்சி பலன்களை ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்குறோம். அந்த வரிசையில் ரிஷப ராசிக்கு சனிபெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த ஆங்கில புத்தாண்டு மார்ச் முப்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியில் இருந்து இடப்பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு போகிறார். ரிஷப மனைக்கு பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசி ரிஷப லக்கணத்துக்கு சனி பகவான் மிக மிக யோகமான யோகாதிபதி, ஒரு பாக்கியாதிபதி, பத்தாம் இடமான தர்ம கர்ம ஜீவனாதிபதி. தொழில், நமக்கு உத்தியோகம் தொழில் கிடைக்கணும்னா சனி பகவான் தான் கொடுக்கணும். பாக்கியம் இறைவனுடைய அருள், யோகங்களை பெறக்கூடியதுன்னா அது சனி பகவான் தான். ஒம்பது பத்து யோகங்களை செய்யக்கூடிய சனி பகவான் யோகாதிபதி, நல்ல இரு ஆதிபத்திக்கூடிய கிரகங்கிறது இந்த ரிஷபராசிக்கு சனி பகவான் நல்லா இருக்கும். யோகமான நல்ல நட்பு கிரகம். அவர் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு போறார். எந்த கிரகங்கள் லாபஸ்தானத்துக்கு வந்தாலும் மிக அற்புதமான லாபங்களை செய்யும் என்பது ஜோதிடத்தில் ஒரு அசைக்க முடியாத விதி உள்ளது. பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம், அபிலாசைகள், என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடத்துவார். வீடு வாங்கணும், கோடி கணக்கில் வீடு கிடைக்கும். நல்ல உயர் உயர்ந்த விலை உயர்ந்த கார் வாங்கணும், காரு கிடைக்கும். குழந்தைகள் திருமணம், வேலை வாய்ப்பு விருப்பப்பட்ட எல்லாமே கிடைக்கும். பதினோராம் இடங்கிறது லாபம் லாபம் லாபம். அப்போ லாபஸ்தானத்துக்கு வர சனி பகவான் ஒம்பது பாக்கியங்கள் கிடைக்கும். யோகங்களை பெறக்கூடிய அனைத்து விஷயங்களும் சனி பகவான் கொடுப்பார். ஜாதகத்தில் எவ்வளோதான் யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகத்தை பெறக்கூடிய பாக்கியம் ஒன்பதாம் இடத்து அதிபதி நல்லா இருக்கணும். அவர் பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு போகிறது மிக மிக அற்புதமான விஷயம். வயது முதிர்ந்த தாய் தந்தையார் உறவினர்களுடைய உடம்பு, அவருடைய வாழ்வு பிரகாசமாக இருக்கும். அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க, பாக்கியம் கிடைக்கும். இழுத்து கொண்டிருந்த பூர்வ புண்ணிய சொத்துக்கள், இந்த பங்காளி சண்டைகள் எல்லாமே முற்று பெற்று சாதகமாக உங்களுக்கு விளங்கும் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம். லாபஸ்தானம் பதினோராம் இடம், பத்தாம் இடத்து அதிபதி, தொழிலுக்கு காரகத்தாவே சனி பகவான் தான். அந்த தொழில் நல்லா நடக்கணும், அந்த தொழிலில் ஏகப்பட்ட லாபங்கள் இருக்கணும். ஒரு தொழிலுக்கு இரு இரட்டிப்பான தொழில் நிறுவனங்களை நடத்தி ஒரு செம்மையான மிகுதியான லாபங்களை பார்க்க வேண்டுமானால் கீழ்நிலை பணியாளர்கள் நம்மளுக்கு ஒத்துழைக்க வேண்டும்.
அந்த விஷயங்களை பார்க்கும்போது சனி பகவான் கீழ்நிலை பணியாளருக்கு சொந்தக்காரர், நல்ல வேலையால் கிடைத்து, நல்ல திறமையான வேலையால் கிடைத்து உங்களுடைய தொழில் நிறுவனத்தை மேலும் மேலும் வளர்ச்சியடையக்கூடிய அருமையான இந்த சனி பெயர்ச்சி பலனாக இருக்கிறது. நிறுவனத்தை இன்னும் மேலும் மேலும் வளர்ப்பீங்க. ஒரு கடையை நிறுத்திருக்கீங்க, இல்லை ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கு மேலும் மேலும் இன்னொரு கூடுதலான நிறுவனம் நடக்கும். கிளை பிரான்ச், ஒரு கடையை ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, இன்னொரு பிரான்ச் ஆரம்பிப்பீங்க. அப்படியே இந்த வியாபாரங்கள் வந்து விரிவடைந்து கொண்டே போகும். ஏன்னா பத்துக்குடையவர் அவர் தான் ஜீவனாதிபதி, தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவர். பதினோராம் இடத்துல இருக்கிறது, அது சுபர் வீடான மீனராசிக்கு போகிறது மிக மிக அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் தான் அந்த பலன்களை அனுபவிக்க க உங்களுக்கு இரு கரங்கள் வேண்டும். ரிஷப ராசி அன்பர்களே, இல்லை ரிஷப லக்னத்துக்கு சேர்ந்த அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிக மிக அற்புதமான சனி பெயர்ச்சி, அருமையான சனி பெயர்ச்சி என்று சொல்லலாம். திருமணம் ஆகவில்லை என்றால் பதினோராம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறாரே, லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ திருமணம் ஆகாத முப்பது முப்பத்தைந்து வயதை கடந்த ஆண் பெண் இருபாலருக்கும் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறனால வேலைக்கு போன மணமகளோ மணமகளோ கிடைப்பாங்க, இல்லை வேலை கிடைச்சிரும் உடனே. அந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய அனைத்து விஷயங்கள் நடக்கும். திருமண வாய்ப்புகள், வீடு கட்டுறது, பெரிய வாகனங்கள் வாங்குறது, வாகனத்தை வைத்து தொழில் நடத்துறது, இந்த சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளிலும் வெற்றி கிடைக்கும். பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானமாக இருந்தாலும் அரசாங்க உத்தியோகம், தனியார் உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் மிக அற்புதமான லாபங்களை சம்பாத்தியம் பண்ண போறீங்க. உங்களுக்கு வேலை பளு குறைந்து கூடுதலான சம்பள உயர்வு, பதவி உயர்வு, விரும்பிய இடத்தில் இடமாற்றம் அப்படின்னு அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு மனதில் பிடித்த விஷயங்களாக நடக்கும். நீங்கள் தனியார் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரிதான், இல்லை அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் சரிதான், எந்த மாற்றங்களும் உங்களுக்கு அற்புதமான இனிமையான மனதில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கிறதா எப்படி ஒரு சந்தோஷம் இருக்குமோ அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் இல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்புகள் அப்படின்னு பல சுப நிகழ்ச்சிகள் இந்த ஆண்டு நடக்கும். அது எல்லாமே உங்களுக்கு மனதில் ஒரு இன்பமான புத்துணர்ச்சி தரக்கூடிய நல்ல பொருளாதார வலுப்பெற்ற இன்ப நிகழ்ச்சியாக நடக்கும். குரு பகவானும் உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக இருந்து அவர் ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுன ராசிக்கு போகிறார். மிதுன ராசிக்கு போகிறது மிக மிக அற்புதம். இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் போகிறது ரொம்ப நல்லதுங்க. ஜென்மக்குரு இருந்தார், ஒரே பிரச்சனைகளாக இருந்தது, இடமாற்றங்கள் இருந்தது, அதில் பெரிய லெவலில் பொருளாதார முன்னேற்றம் இல்லைங்கிறது போன வருஷத்தில் ஒரு பெரிய தலைவலியாக இருந்து கொண்டிருந்தது எல்லாமே இப்போ குருவுடைய பெயர்ச்சியும் இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு போறார். பணம், பொருள் எல்லாமே கிடைக்க போகுது. இழந்த செல்வங்கள், வீதி வீடு பாதியிலே நிற்குது, இப்போ வீடு கட்டுறதுக்கு லோன் கிடைக்கும். ஒரு நல்ல இடம் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் தான் அமௌண்ட் இருந்தது, இன்னும் கூடுதலான அமௌண்ட் வாங்கி அந்த இடத்த முடிக்க போகிறீங்க. குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்புகள் நல்ல இடத்தில் வரன் கிடைக்கும், அல்லது குழந்தைகளுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அல்லது வேலை வாய்ப்பு கிடைத்து அது மூலம் பெருமை, புகழ், அந்தஸ்து எல்லாமே உயரப்போகுது. குரு பகவான் அருமையான இரண்டாம் இடத்துக்கு போகிறனால குடும்பம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் எப்போதுமே குதூகல நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, பிரிந்த கணவன் ஒன்று சேருது அப்படின்னு எதை எடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் லாபங்கள், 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 லாபங்களை மட்டும் தரக்கூடிய அருமையான ரெண்டரை வருஷம் ரொம்ப நல்லா இருக்குங்க சனி. இந்த ரெண்டரை வருஷம் அவர் உங்களுடைய பதினோராம் இடமான மீனராசியில் இருந்து உங்களுக்கு திகட்டும் அளவுக்கு உங்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை இந்த ஆண்டு முழுவதும் அடுத்த ஆண்டு முழுவதும் தர சனி பகவான் காத்திருக்கிறார். நல்ல சனி பெயர்ச்சி பதினோராம் இடம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ.